வணக்கம். அன்னைக்கு பாண்டியர் அரசருடைய பிறந்த நாள் விழா. அன்னைக்கு அவருடைய அரசாங்கத்துல இருந்த அத்தனை புலவர்களும் அவரை பாராட்டுறதுக்கு அரசபைக்கு வந்திருந்தாங்க. அத்தனை புலவர்களும் அவரை பாராட்டி பாடினாங்க. ரொம்ப சந்தோஷமானாரு பாண்டிய அரசர். கடைசியா அங்க வந்தாங்க நம்ம ஔவையார். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பாண்டிய அரசரை பார்த்துட்டு வரப்பு உயர அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய இருக்கையில போய் அமர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்த புலவர்கள் அத்தனை பேருமே, அது எப்படி பாண்டிய அரசரை பார்த்துட்டு வரப்பு உயரன்னு சொன்னா போதுமா, இதுக்கும் அதுக்கும் என்ன அர்த்தம் இருக்கு, இது வந்து சரிப்பட்டு வரலையே, அவங்க வந்து புகழதானே செய்யணும் மன்னரை அவருடைய பிறந்த நாள் விழாக்காக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஔவையார் மேல கோல் சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். உங்களுடைய சந்தேகத்தை போக்குறதுக்கு ஔவையார் என்ன சொன்னாங்களாம், வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், இதெல்லாம் உயர்ந்துச்சுன்னா மக்களுடைய வாழ்வாதாரம் உயரும், மக்கள் ரொம்ப நலமா இருந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்துச்சுன்னா அரசர் வந்து ரொம்ப நல்லா இருப்பாரு அப்படின்ட்டு ஔவையார் வந்து அந்த அரசபையில இருந்த புலவருக்கு புரிய வச்சாங்களாம். எவ்வளவு அழகா ஔவையார் ஒரு சின்ன வார்த்தையில இவ்வளோ பெரிய அர்த்தத்தை சொல்லியிருக்கிறாங்க பாத்தீங்களா?